தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை பிறவி குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. நம்ம பிறப்பிலே வரக்கூடிய ஒரு சில குணங்கள் அப்படின்னு இருக்குதுங்க. தந்தையுடைய குணங்கள் ஒன்று சொல்லுவோம், தாத்தாவுடைய குணங்கள் செவ்வனை வைப்பாங்க இல்லையா? ஸோ இந்த காலத்தில் அது என்னன்னு தெரியாதுங்க ஒரு சிலருக்கு செவ்வனை வைக்கிறதுனாவே. ஸோ அந்த செவ்வனை வைக்கும் போதும் அந்த தேன் தொட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும் போது அவங்களுடைய குணங்கள் ஒரு ஐம்பது பர்சன்ட் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து அந்த பழைய காலத்தில் அந்த வீட்டிலலாம் சொல்லுவாங்க பாருங்கள். இப்போ நம்ம பெரியவங்க இருந்தாங்கன்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க. காமம் குரோதம், அதாவது ஆசை கோபம் இவை இரண்டையும் அடக்கணுங்க. மனுஷனாகப்பட்டவன் ஆசையும் அடக்கணுங்க, கோபத்தையும் அடக்கணுங்க. அவன் தாங்க மனிதன். பேராசைப்படக்கூடாதுங்க. பெண் பொறுமையாக இருக்கணுங்க. பெண் பொறுமையாக இருந்தால் தான் பெருமையாக வாழ முடியுங்க. என்னதான் ஒரு நிலைப்பாடுகளை நம்ம இருந்துட்டாலுமே, சம்பாதிச்சாலும் செஞ்சாலுமே, ஸோ ஒரு பெண்ணாகப்பட்டவர் கணவனிடத்தில் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் மட்டும்தான் அனைத்து சுகங்களையும் ஒரு கணவனிடத்துலேருந்து பெண் பெறப்படுங்க. ஒரு டாமினேட் பண்ணியோ அதிகாரம் பண்ணியோ கணவனை வந்து தன்வசம்படுத்தி வாழணும்னு நினைக்கிற ஒரு பெண்ணுடைய குடும்பங்களை பெருசாக சிறப்பாக ஒரு வாழ்கிறது இல்லைங்க. அதனால் பெண்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழணுங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்பில் குடும்பம் வந்து ஒழுங்குபடுத்தி வருங்க. ஸோ அந்த அமைப்பில் இயற்கையாகவே அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி தங்குற ஒரு நிலைகளை கொடுக்குங்க. அந்த குடும்பத்தில் குரோதங்களாகப்பட்டது குறைஞ்சிடுங்க. ஸோ அந்த மாதிரி கோபங்களை தவிர்த்து வாழணுங்க. நம்ம ஒன்றும் நூறு இரநூறு வருஷம் வாழ போகிறது இல்லைங்க. வாழ்கிற சில காலங்கள் ஒன்று அடக்கி பார்க்கணுங்க, இல்லை அடங்கி போகணுங்க. இதுதாங்க வாழ்க்கை. அப்படி சருத்து போட்டுட்டு ஈகோ நீயா நானான்னு வாழ்ந்தீங்கன்னா அப்போ இது நிம்மதி இல்லாமல் தான் வாழணுங்க. எல்லாமே தொலைச்சி போட்டு உங்களுக்கு வந்து ஒரு நானும் பிறந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. நானும் பிறந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அதனால் வாழும்போதே கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் விட்டு போட்டு வாழுங்க. ஸோ அதுதாங்க வாழ்க்கை. இப்படியே வந்து வாழாதீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேனுங்க. இன்றைக்கி எல்லாமே நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் அப்படி தாங்க இருக்குது. ஆணுக்கு பிடிக்காம பெண்ணும், பெண்ணுக்கு பிடிக்காம ஆணுமா சலிச்சு போட்டு வாழ்கிறாங்களே ஒழிய சந்தோஷமாக வாழ்கிறதுன்றது ஒரு பத்து பேர் மட்டும்தாங்க இருக்குதுங்க. ஸோ நீங்கள் பார்க்குற நிலைகள் வேறுங்க. நாங்கள் ஜோதிடத்தில் நிறைய பேரை சந்திக்கிறதுனால இந்த விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ விட்டு கொடுத்து வாழுங்க. நம்ம ஒன்றும் விட்டு கொடுத்து கணவனிடத்தில் வாழ்வதனால மனைவிடத்தில் வாழ்வதனால எந்த ஒரு பாதகத்தையும் நமக்கு வந்து ஏற்படாதுங்க. அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கன்றேன். அப்புறம் உங்களை பார்த்து தாங்க பிள்ளைங்களும் வளருதுங்க. இதை தாயை போல சேலை, நூலை போல நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது போல் உங்களை பார்த்து தாங்க பிள்ளையும் வளரும். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா பிள்ளைங்க, உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்களும் அவங்க நல்லா வாழ்வாங்க. அதனால் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு கூட சகஜமாக வாழுங்க. ஸோ வாழும் சில காலங்களே ஒரு சரத்து போட்டு ஈகோ நிலைகளில் வாழ வேண்டாங்க. அது உங்களுக்கும் அந்த மன சஞ்சலங்களை கொடுக்கும். அந்த வீட்டுக்கார வீட்டுக்காரிக்குமே அந்த மன சஞ்சல நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. விட்டு கொடுத்து வாழ்றோம் கெட்டு போவதில்லைங்க. அதனால் வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க, விட்டு கொடுத்தும் வாழுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.